திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள மணி டாக்கீஸ் திரையரங்கில் அறிமுக இயக்குனர் ரமேஷ் இளங்காமணி இயக்கத்தில் விஜயன் தயாரிப்பில் கன்னிமாடம் ஸ்ரீராம் கார்த்திக் நடித்த மெசஞ்சர் திரைப்படம் முதல் காட்சி வெளியிடப்பட்டது. இந்த படத்தினை பார்த்துவிட்டு வெளியே வந்த ரசிகர்களுக்கு மீஞ்சூர் தேர்வுநிலை பேரூராட்சியினுடைய 15வது வார்டு கவுன்சிலர் பரிமளா அருண்குமார் இனிப்புகள் வழங்கி வரவேற்றார். வித்தியாசமான முறையில் திரைப்படத்தை வெளியிட்டமைக்காக இந்த இனிப்பு வழங்கப்பட்டது. ரசிகர்களிடம் இது குறித்து கேட்கும்போது ஆவியுடன் காதல் செய்யும் புதியதொரு கதைக்களத்தைக் கண்டு திரைப்படமாக வழங்கிய இயக்குனரை பாராட்டுகிறோம் எனவும் முற்றிலும் வித்தியாசமான திரைப்படமாக உள்ளது எனவும் தெரிவித்தனர். மேலும் இது போன்ற வித்தியாசமான திரைப்படங்கள் தமிழ் திரையுலகிற்கு தேவை எனவும் கேட்டுக்கொண்டனர்.
டைரக்டர் ரமேஷ் இளங்காமணி நல்ல ஒரு படைப்பை படைச்சிருக்காரு. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு தயாரிப்பு தயாரிச்சதில்லை. இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. நானும் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நல்ல பாடல்களும் அருமையாக பண்ணியிருக்காரு. மியூசிக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லவ் ஸ்டோரி எக்ஸலண்ட்டாக இருக்கு, அருமையாக இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து 100 நாள் ஓடணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன்.
சென்னை மணலி புதுநகரில் நடைபெற்ற தேவர் ஜெயந்தி நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ். சுந்தரம், மாநில செயற்குழு உறுப்பினர் RMR Janakiraman, மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பாலயா சிவகுமார், மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய தலைவர் ப. வருண்காந்தி, மாவட்ட செயலாளர் சந்துரு, மாவட்ட துணைத் தலைவர் கலைவாணி, முன்னாள் ஒன்றிய தலைவர் மகேஸ்வரி மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர். பின் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் புதிதாக பொறுப்பேற்ற கிராம நிர்வாக அலுவலர் ராஜாவுக்கு மீனவ பிரதிநிதிகள் வைரவன்குப்பம் ஞானமூர்த்தி, ஆண்டிகுப்பம் பிரபாகரன் ஆகியோர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். அருகில் கிராம நிர்வாக உதவியாளர்கள் ஜடராயன், பாபு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மீஞ்சூர் அருகே உள்ள எடப்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் ரேஷன் கடை எதிரே வடகிழக்கு பருவமழை காரணமாக பெய்த கனமழையால் தேங்கி நின்ற தண்ணீரை அகற்றுவதற்கு அதனை அறிந்து பாஜக மாவட்ட துணைத் தலைவர் கலைவாணி, மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய மண்டல் முன்னாள் தலைவர் மகேஸ்வரி, ஆன்மீக பிரிவு ஒன்றிய தலைவர் சீனிவாசன் ஆகியோர் பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு இதனை சரி செய்ய கோரிக்கை வைத்தனர்.
எல்லாம் எடுத்து போட்டாச்சு.
மழையா இருக்கு. அப்போ வேற இடத்துல யாருக்கிட்டனா பஞ்சாயத்து அந்த தலைவர்கிட்ட சொல்லி, சார் இந்த ரேஷன் பொருளெல்லாம் இறக்கிறதுக்கு தற்சமயத்துக்கு மழையா இருக்கு, இந்த மாதிரி மக்கள் வந்து இந்த மழையில வாங்க முடியாது, அப்போ அவங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க.